வணக்கம், இது science teaching academy. நம்ம வந்து செல் உயிரியலில் ரெண்டாவது வகுப்பு பார்க்குறோம். இந்த வகுப்பில் நம்ம பார்க்கக்கூடியது யூகேரியாட்டிக் செல்களுக்கும் ப்ரோகேரியாட்டிக் செல்களுக்கும் உள்ள வேறுபாடுகள். யூகேரியாட்டிக் செல் என்னென்னா, ப்ரோகேரியாட்டிக் செல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பார்த்தோம். இது வந்து முதல்ல வேறுபாடுகள் பார்ப்போம். ப்ரோகேரியாட்டிக் செல், யூகேரியாட்டிக் செல். முதல்ல வந்து அளவு, சைஸ். ப்ரோகேரியாட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா நம்ம வந்து பிரைமரி ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோம். யூகேரியாட்டிக்லாம் வந்து நம்ம காலேஜ் படிக்கிற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோம். ஸ்கூல் போகிறவங்க அதிக சைஸில் இருப்பாங்களா, காலேஜ் போகிறவங்க அதிக சைஸில் இருப்பாங்களா? ப்ரோகேரியாட்டுகள் சிறியது, ப்ரோகேரியாட்டிக்கை விட அளவில் பெரியது. அதுக்கப்புறம் உட்கரு, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், உட்கரு பற்றின இது பார்த்தோம். எப்படி இப்போ உட்கரு ப்ரோ முந்தைய உட்கரு உடையது, இது உண்மையான உட்கரு உடைய ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதில் வந்து பிரிமிட்டிவ் உட்கரு, முந்தைய உட்கரு இருக்காது. இதை வந்து நம்ம நியூக்ளியாய்டுன்னு சொல்லுவோம், உட்கருவை நியூக்ளியாய்டு. ஓகே, நியூக்ளியாய்டு அப்படின்னா உட்கரு போன்ற அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இந்த யாய்டு அப்படின்ற சஃபிக்ஸோட முடியக்கூடிய, யாய்டுன்ற சஃபிக்ஸோட முடியக்கூடிய சொற்கள் எல்லாத்துக்குமே என்ன பொருள் அப்படின்னா அதை போன்ற அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உதாரணத்திற்கு இப்போ என்னோட பேர் ராம், ராமமூர்த்தி. இப்போ நான் ராமமூர்த்தி யாய்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா ராமமூர்த்தியை போன்ற அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் இது வந்து தெளிவான உட்கரு உடையது, உட்கரு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம செல்களில் வந்து டிஎன்ஏ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது மரபு பண்புகளுக்கு கடத்துறதுக்கு காரணமாக அமையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ டிஎன்ஏ டிஎன்ஏ இது வந்து ரவுண்டு ஷேப்பில் இருக்கும், இதில் லீனியராக இருக்கும். ப்ரோகேரியாட்டில் ரவுண்டு ஷேப்பில் டிஎன்ஏ இருக்கும், இதில் வந்து லீனியராக ஒரே செயின் மாதிரி லீனியர் லீனியராக இருக்கும். அதுக்கப்புறம் இன்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டரப்டட் சீக்வன்ஸ் இதில் இருக்காது. டிஎன்ஏல உள்ள இன்ட்ரான் இதில் இருக்காது, இதில் இருக்கும். இன்ட்ரான் அப்படின்னா இன்டரப்டட் சீக்வன்ஸ். உதாரணத்துக்கு இப்படி ஒரு டிஎன்ஏ இருக்குன்னு வைங்க. இதில் வந்து டிஎன்ஏ நம்ம லேட்டரெல்லாம் lectures வந்து டிஎன்ஏ பற்றி விரிவாக பார்ப்போம். இப்போ வந்து டிஎன்ஏ வந்து ஒரு பாலிமர். உதாரணத்துக்கு ஒரு பாசியை நீங்கள் நினச்சிங்க, பாசி செயின் போடுவாங்கள்ல, அதை நினச்சிங்க. அதில் வந்து நிறைய பாசி மணிகள் கோர்க்கப்பட்டிருக்கும், அப்படி தானே? அதே மாதிரி தான் டிஎன்ஏவும் அடினைன், தயமின், குவானைன், சைட்டோசின், இந்த இந்த நாலு வகை பாசிகள் மாறி மாறி கோர்க்கப்பட்டிருக்கும். சிம்பிளான definition. A T G C T T T G A A A இந்த மாதிரி பல நியூக்ளியோடைடு, இதெல்லாம் நியூக்ளியோடைடு அப்படிம்பாங்க. அதை பற்றி நம்ம விரிவாக வரக்கூடிய லெக்சரில் பார்ப்போம். இப்போ வந்து ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த நியூ இன்டரப்டட் சீக்வன்ஸ் அப்படின்னா இது எதுக்கு, இந்த டிஎன்ஏ எப்படி மரபு பண்புகளை கடத்துகிறது அப்படின்னா, இப்போ டிஎன்ஏல இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதி வரைக்கும் குறிப்பிட்ட புரோட்டீனை கடத்தும், புரோட்டீனை உற்பத்தி பண்ணும். அது எப்படி அப்படின்னா டிஎன்ஏலேருந்து இது டிஎன்ஏ, இதிலிருந்து ஆர்என்ஏ உற்பத்தி ஆகும். இந்த ஆர்என்ஏவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி உள்ள ஒரு பாலிமர் தான், கெமிக்கல் காம்பவுண்ட் தான். ஆனால் ஆர்என்ஏல டீக்கு பதிலாக யூ இருக்கும். இதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஆர்என்ஏ வரும். ஏன்னா இங்கே யூ. சரி, இப்போ உதாரணத்துக்கு தெரிஞ்சுக்கங்க. இதுலேருந்து மறுபடியும் டிஎன்ஏலேருந்து ஆர்என்ஏ வருது. இந்த ஆர்என்ஏ புரதமாக மாறும். எப்படி எப்படி ஒரு செல்லிலிருந்து புரதம் தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், டிஎன்ஏ ஆர்என்ஏ டிஎன்ஏ தனக்குள்ள இன்ஃபர்மேஷனை ஆர்என்ஏ. ஓகே, உதாரணத்துக்கு புரிந்து கொள்கிற மாதிரி இப்படி பார்ப்போம். நான் தான் டிஎன்ஏ, நான் தான் மாஸ்டர் பீஸ் ஆஃப் செல். நான் வந்து இருந்த இடத்துலையே தான் இருப்பேன், உட்கரில் தான் இருப்பேன். உட்கருவை விட்டு வெளியில் வர மாட்டேன். உட்கருன்னா ஒரு சோஃபிஸ்டிகேட்டட் ரூம், நல்லா ஏசி ஏசிலாம் போட்ட ரூம்னு வச்சுக்குவோம். அதை விட்டுட்டு நான் வெளியில் வரவே மாட்டேன். பட் என்னட்ட நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, எக்கச்சக்க இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான வேலைகள் செய்வதற்கு உண்டான இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு எப்படி சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் இருக்குது என்கிட்ட. ஸோ இதுதான் டிஎன்ஏ இன்ஃபர்மேஷன் ஆஃப் செல். இந்த டிஎன்ஏ என்கிட்ட இருக்குது நார்மலாக. இப்போ எனக்கு எந்த இன்ஃபர்மேஷன் தேவையோ, இப்போ நான் அந்த ப இன்ஃபர்மேஷனை எடுத்து, இப்போ எனக்கு இந்த பக்கத்தில் உள்ள இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னா இந்த இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்து நான் ஒரு ஜெராக்ஸ் போட்டு வெளியில் அனுப்புவேன். அந்த ஜெராக்ஸ் தான் ஆர்என்ஏ. இப்போ அந்த ஜெராக்ஸில் என்ன இருக்கும், கிட்டத்தட்ட இதே இன்ஃபர்மேஷன் அதுலேயும் இருக்கும். இதே தகவல் இந்த இந்த பக்கத்தில் என்ன தகவல் இருக்கோ அதே தகவல் ஆர்என்ஏலையும் இருக்கும். இந்த ஆர்என்ஏ நியூக்ளியஸை விட்டு வெளியில் போகும். இப்போ வீட்டில் இருந்த இடத்துல இருந்து எல்லா எல்லாத்தையுமே வாங்கிக்கிற முடியுமா? யாராவது ஒருத்தர் வெளியில் போய் வாங்கிட்டு வரணும், அப்படி தானே? இப்போ எனக்கு சாப்பாடு வேணும், பசிக்குதுன்னு வச்சுக்குவோம். இந்த செயலை எப்படி செய்யலாம்? நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை எழுதி, என்னால் பேச முடியாது, எதுவுமே செய்ய முடியாதுன்னு வச்சுக்குவோம் ஒரு கற்பனைக்கு. நான் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் எழுதி எந்தெந்த நேரப்போ இந்த ஹோட்டலில் போய் இந்த சாப்பாடுகள் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி, இந்த எழுதியிருக்கு ஏற்கனவே இதில், இதை நான் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறேன், ஆர்என்ஏட்ட கொடுக்குறேன். இந்த ஆர்என்ஏ என்ன பண்ணும் அப்படின்னா சைட்டோபிளாசத்துக்கு போய் அந்த வேலையை செய்யும். நான் என்ன வேலை, டிஎன்ஏ என்ன வேலை சொல்லுகிறதோ, அந்த ஜீன் என்ன புரோட்டீனை கோட் பண்ண சொல்லுதோ அந்த புரோட்டீன் வந்து கோட் பண்ணும். இப்போ அந்த எம்ஆர்என்ஏ வெளியில் வந்து ரிபோசோம்களின் உதவியுடன் நம்ம செல்லின் உள் உறுப்புகளை பற்றி விரிவாக பார்ப்போம். இப்போ வந்து ரிபோசோம்னா ஒரு செல் உறுப்பு அப்படின்றது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரிபோசோமின் உதவியுடன் புரோட்டீன் சிந்தசிஸ் ஆகும். இந்த புரோட்டீன் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனை செய்யும். நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னா இந்த புரோட்டீன் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரும்.
அதே மாதிரி தான் செல்கள் இயங்குகிறது. இப்போ அந்த இதுலேருந்து இந்த இந்த இது புரிதலுக்காக சொன்ன இந்த அனாலஜிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, டிஎன்ஏ வந்து ஒரு மாஸ்டர் பீஸ். டிஎன்ஏட்ட தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா? இப்போ ஒரு செல் இருக்குது, நீங்கள் நிறைய வேலையாட்கள் வச்சிருக்கிறேன் நான், ஆனால் பட் டிஎன்ஏ மட்டும் இல்லை, மாஸ்டர் பீஸ் மட்டும் இல்லை அப்படின்னா அந்த செல் வந்து செயலற்ற செல், பயனற்ற செல். அதே மாதிரி டிஎன்ஏ வந்து ஒரு மாஸ்டர் பீஸ், ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷனை ஒரு ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு கடத்தணும். இப்போ எனக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு அந்த குழந்தைக்கு நான் எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுக்கணும் அப்படின்னா நான் இந்த இந்த டிஎன்ஏ செட்டை அப்படியே ஒரு ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து நான் என்னோட விந்தணுல வச்சு அனுப்பி விட்டுருவேன். அதே மாதிரி எனது மனைவியும் அவளுடைய இன்ஃபர்மேஷனில் இருக்க அவளோட செல்களில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் டிஎன்ஏ எல்லாத்தையும் கரு முட்டையில் வச்சு இரண்டுமே சேர்ந்து கரு உறும் பொழுது, ஃபெர்டிலைசேஷன் ஆகும் பொழுது ஒரு புது ஜென்ரேஷன் உருவாகும். அப்போ என்னோட குழந்தைகிட்ட நான் கொடுத்த இன்ஃபர்மேஷனும் இருக்கும், என் மனைவி கொடுத்த இன்ஃபர்மேஷனும் இருக்கும். கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் எல்லா உயிரினங்களும் எல்லா உயிரினங்களும் வளர்ந்து ரீப்ரொடக்ஷன் செய்கின்றன. இது வந்து ஒரு சின்ன புரிதலுக்காக சொல்லப்பட்ட டிஎன்ஏ எப்படி செயல்படுகிறது, புரோட்டீன் எப்படி சிந்தசிஸ் பண்ணுது, என் எப்படி செல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம். ஸோ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்ட்ரான்ஸை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ட்ரான்ஸ்னால் ப்ரோகேரியாட்டில் டிஎன்ஏ இருக்குது அப்படின்னா இந்த டிஎன்ஏ எல்லா டிஎன்ஏவுமே இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடிய பகுதி. எல்லா இந்த டிஎன்ஏல ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எல்லாத்துலேயுமே தகவல்கள் இருக்கும். ஆனால் யூகேரியாட்டில் அப்படி இல்லை. இது வந்து வளை வளைந்த டிஎன் சர்க்குலர் டிஎன்ஏ. ப்ரோகே யூகேரியாட்டில் எப்படி அப்படின்னா ஒரு சில இடத்துல இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஒரு சில இடத்துல சும்மா பக்கங்கள் இருக்கும். இதுலேருந்து இது வரைக்கும் இன்ஃபர்மேஷன், அப்புறம் இதுலேருந்து இது வரைக்கும் இன்ஃபர்மேஷன், இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இன்ட்ரான்னு சொல்லுவோம். இது எப்படி அப்படின்னா இப்போ வந்து இது ப்ரோகேரியாட்டுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ப்ரோ ப்ரோகேரியாட் பாக்டீரியா அப்படின்னா பாக்டீரியாவில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ. இந்த டிஎன்ஏல எல்லா பக்கங்களிலும் தகவல்கள் அடங்கி இருக்கும். முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் வரையும் தகவல்கள் அடங்கும். இதே இது யூகேரியாட் அப்படின்னா முதல் நான்கு பக்கங்களில் தகவல் இருக்கும். அப்புறம் அஞ்சாவது பக்கத்துலேருந்து பல பக்கங்களில் வந்து தகவல் வெறும் ஏ எழுத்துக்கள் வந்து குலைச்சி குலைச்சி போட்டுக்கும். ஏடிஜிசி ஏடிஜிசின்னு மாற்றி மாற்றி இருக்குமே தவிர உங்களால் வாசித்து புரிந்து கொள்ள முடிய ஒரு தகவல் எதுவுமே இருக்காது. மறுபடியும் அடுத்த இது இன்னொரு தகவல் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இப்போ இந்த இடைப்பட்ட தகவல் இல்லாத ஒரு சீக்வன்ஸ், ஸ்ட்ரெச் ஆஃப் சீக்வன்ஸ் வந்து நம்ம இன்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இது எல்லாமே புரியலை அப்படின்னாலும் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம்.
டிஎன்ஏ பற்றி, அதாவது செல் எப்படி டிஎன்ஏ ரீப்ளிகே ரெப்ளிகேஷன் எப்படி நடக்குது, டிஎன்ஏ ஜீன்னா என்ன, டிஎன்ஏ என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம அந்தந்த லெக்சர்களில் தெளிவாக பார்ப்போம். இப்போ வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ப்ரோகேரியா ப்ரோகேரியாட்டோட டிஎன்ஏ சர்க்குலராக இருக்கும், யூகேரியாட்டோட டிஎன்ஏ நீட்டுக்கு இருக்கும். ப்ரோகேரியாட்டில் இன்ட்ரான் கிடையாது, யூகேரியாட்டில் இன்ட்ரான் உண்டு. அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கூட போதுமானது. அதற்கப்புறம் புரோட்டீன் நம்ம சொன்னோம், புரோட்டீன் சிந்தசிஸ் உருவாக்கம். இப்போ எந்த வேலையை செய்யணும்னாலும் நிறைய வேலைக்காரர்களை அனுப்பி செய்யலாம். அப்படிப்பட்ட வேலைக்காரர்கள், செல்லோட வேலைக்காரர்கள் தான் புரோட்டீன். ஸோ அந்த புரோட்டீனானது உருவாக்கம், அந்த புரோட்டீன் உருவாக்கம் ப்ரோகேரியாட்டில் சைட்டோபிளாசத்துலேயே நடக்கும். எம்ஆர்என்ஏ உருவாகிறது எல்லாமே. அதுக்கப்புறம் டிரான்ஸ்கிரிப்ஷன், எம்ஆர்என்ஏ உருவாகிறது, டிரான்ஸ்கிரிப்ஷன், அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேஷன். டிரான்ஸ்கிரிப்ஷன் டிரான்ஸ்லேஷன் எல்லாமே சைட்டோபிளாசத்தில் தான் நடக்கும். ஆனால் யூகேரியாட்டில் எம்ஆர்என்ஏ உருவாக்கம் வந்து நியூக்ளியஸில் நடக்கும். எம்ஆர்என்ஏலேருந்து புரதம் தயாரிப்பது சைட்டோபிளாசத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் செல் மூமெண்ட். செல் மூமெண்ட் வந்து ஃப்ளாஜெல்லா அப்படின்ற ஒரு உறுப்பால் நடக்கும். அந்த ஃப்ளாஜெல்லா வந்து ஃப்ளாஜெல்லின் அப்படின்ற புரோட்டீனால் ஆனது. இங்கே வந்து ஃப்ளாஜெல்லா அண்ட் சிலியா, இது ரெண்டுமே டியூபுலின் அப்படின்ற புரதத்தால் ஆனது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம மூவ்மெண்ட் பண்ணுறோம், நம்ம நம்ம இருக்கோம், நம்ம அசைகிறோம் அப்படின்னா என்ன, அதுக்கு வந்து கால்கள் பயன்படுகின்றன. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவதற்கு கால் பயன்படுகிறது. அதே மாதிரி பாக்டீரியாக்கள், ப்ரோகேரியாட்டுகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஃப்ளாஜெல்லா அப்படின்ற உறுப்பு பயன்படுகிறது. இந்த ஃப்ளாஜெல்லா அப்படின்றது ஃப்ளாஜெல்லின் அப்படின்ற ஒரு புரதத்தினால் ஆனது. யூகேரியாட்டில் ஃப்ளாஜெல்லா, சிலியா அப்படின்ற உறுப்புகள் பயன்படுகின்றன. இது டியூப்லின் அப்படின்ற புரதத்தினால் ஆனது. அதுக்கப்புறம் செல் உறுப்புகள். இதில் வந்து செல் உறுப்புகள் வந்து ஒரு சில தான் இருக்கும். உதாரணத்திற்கு ரிபோசோம் இருக்கும், புரோட்டீன் சிந்தசிஸ் பண்ணுறக்கூடியதுக்கு ரிபோசோம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில உறுப்புகள் தான் உண்டு. ஆனால் இதில் வந்து பல ஒரு செல் நுண் உறுப்புகள் உண்டு. எல்லாமே மெம்பரேன் பவுண்ட் ஆர்கனல்ஸ் அப்படின்பாங்க. மெம்பரேன்னா செல்லை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பினால் ஆன பாஸ்போலிபிட்னாலான ஒரு இது. மெம்பரேன்னா புரிதலாக ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பேக். செல் உன் நுண் உறுப்புகள் நிறைய இருக்கும், அது மெம்பரேனால் சுற்றப்பட்டிருக்கும். இதில் யூகேரியாட்டில். ப்ரோகேரியாட்டில் செல் நுண் உறுப்புகள் அதிகமாக இருக்காது. புரோட்டீன் சிந்தசிஸுக்கு தேவையான ஒரு சில செல் நுண் உறுப்புகள் மட்டுமே இருக்கும். அதுக்கப்புறம் செல் டிவிஷன், இனப்பெருக்கம். செல் டிவிஷன் இது வந்து இருசம பிளவு அப்படின்ற ப்ராசஸில் உண்டாகும். இருசம பிளவு இது வந்து மைட்டாசிஸ், மியாசிஸ். அதாவது நாம் பார்த்தோம் செல்கள் எப்படி தோன்றுது, ஏற்கனவே உள்ள செல்களிலிருந்து தோன்றுதுன்னு பார்த்தோம். ஏற்கனவே உள்ள செல்லிலிருந்து ப்ரோகேரியாட்டில் இரு சம பிளவு மூலமாக தோன்றும். இப்போ இரு சம பிளவுன்னா கரெக்டாக ஜென்டிக் மெ இது நாலும் ஜென்டிக் மெட்டீரியல்னு வச்சுக்கோங்க. ஈஸியாக ரெண்டு ரெண்டாக பிரித்து ஒரு இதுட்டாக கொடுத்துரும், டாட்டர் செல்லுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி இரு சமமாக பிளக்கிறது மூலமாக பேர்லேயே இருக்குது. இதில் வந்து இதே வேலை இரு சமமாக பிளகிறது கொஞ்சம் ஒரு நல்ல திட்டமாக திட்டத்தோட திட்ட செயல்களோட நடைபெறும். ஸோ இதுதான் major difference between prokaryote and eukaryote. இங்கே வந்து செல் நுண் உறுப்புகள் இருக்காது, இங்கே இருக்குன்னு நிறைய உறுப்புகள் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ என்னென்ன செல் நுண் உறுப்புகள் பரவலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சந்திரசேகர் கட் கட் பண்ணிடு கட் பண்ணி கட் பண்ணிடு அடுத்தது சொல்லிக்கலாம், தனியாக சொல்லி ஆட் பண்ணி.